திண்டுக்கல் மாவட்டம் ஜம்புதுரைக்கோட்டை ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பவுனுதாய் காட்டு ராஜா தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சிவராமன் முன்னிலை வகித்தார். நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலிருந்து அலுவலர் ஒருவர் கலந்து கொண்டு கருத்துரைகளை கேட்டறிந்தார். கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தை மக்களுக்கு கொண்டு சென்று வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டித் தருவதற்காக இந்த சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஆனால் வார்டு உறுப்பினர்களுக்கே இந்த திட்டம் குறித்து மன்றத்தில் தெரிவிக்கவில்லை. பொதுமக்களுக்கு எப்படி தெரியும் என்ற கேள்விகளை எழுப்பி பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் வார்டு உறுப்பினர்கள் பொதுமக்கள் மத்தியில் வைத்தனர். அதற்கு பதிலளிக்க அதிகாரிகள் திணறினர். இக்கிராம சபை கூட்டத்தில் பதில் அளிக்க முடியாமல் அதிகாரிகள் திணறிய போது பொதுமக்கள் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டது.
இருபத்தி ஆறு ரெண்டில் போட்டிருக்கீங்க, இருபத்தி எட்டு இருபத்தி ஆமா, கனவு இல்லம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு திட்டத்தின் கீழ் பயனாளிகள் தேர்வு செய்தல் தொடர்பான சிறப்பு கிராம சபை கூட்டம். இந்த கிராம சபை கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் பற்றாளர் வந்துள்ள மேற்பார்வையாளர் அவர்களையும் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரையும் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்று, கலைஞரின் கனவு இல்லம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு திட்டத்தின் கீழ் பயனாளிகள் எடுப்பு விவரங்கள் கிராம ஊராட்சி அளவில் குழு மூலம் கள ஆய்வு செய்து சரிபார்க்கப்பட்டு தகுதியான பயனாளிகளின் பட்டியலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கான ஒதுக்கீட்டு எண்ணிக்கைக்கு ஏற்ப பயனாளிகளை தேர்வு செய்தல் மற்றும் ஒதுக்கீட்டு எண்ணிக்கைக்கு கூடுதலாக இருபது சதவீதத்திற்கும் உரிய பயனாளிகளை தெரிவு செய்து கிராம ஊராட்சியில் ஒப்புதல் பெறுதல். நமது ஜம்புதுரைக்கோட்டை ஊராட்சியில் சக்காநாயக்கனூரில் மொத்த வீடுகளின் எண்ணிக்கை, கணக்கெடுக்கப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை பதினொன்று, தகுதியான பயனாளிகளின் எண்ணிக்கை ஒம்பது. காமலாபுரத்தில் இருபத்தாறு வீடுகள் கணக்கெடுக்கப்பட்டது. அதில் தகுதியான பயனாளிகள் இருபத்தி ரெண்டு பேர். அழகம்பட்டியில் மொத்த வீடு கணக்கெடுக்கப்பட்ட வீடுகள் எட்டு, தகுதியான நபர்கள் ஏழு பேர். காமிநாயக்கம்பட்டியில் மொத்த வீடுகளின் எண்ணிக்கை மூணு, தகுதியான நபர்கள் ரெண்டு. துப்பநாயக்கம்பட்டியில் கணக்கெடுக்கப்பட்ட வீடுகள் ஒன்று, தகுதியான நபர்கள் ஒன்று. பூதிப்புறத்தில் கணக்கெடுக்கப்பட்ட வீடுகள் ரெண்டு, தகுதியான வீடுகள் ரெண்டு. மெட்டூரில் கணக்கெடுக்கப்பட்ட வீடுகள் மூணு, தகுதியான நபர்கள் ஒன்று. கொண்டம்பட்டியில் மொத்தம் கணக்கெடுக்கப்பட்ட வீடுகள் ஒன்று, தகுதியான நபர்கள் இல்லை.
ஜே ஊத்துப்பட்டியில் மொத்த வீடு கணக்கெடுக்கப்பட்ட வீடுகள் ஒம்பது, தகுதியான நபர்கள் ஒம்பது. ஜல்லிப்பட்டியில் கணக்கெடுக்கப்பட்ட வீடுகள் மூணு, தகுதியான நபர்கள் ரெண்டு. மொத்தம் வந்து அறுபத்தி ஏழு வீடுகள் கணக்கெடுக்கப்பட்டதில் ஐம்பத்தஞ்சு வீடுகள் தகுதியானவர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அந்த பேர்களை வாசிச்சிங்களா?
ம் சொல்லுங்க.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆட்சேபனை இருந்தால் சொல்றதுக்கு தான் கிராம சபை. இருந்தாலும் சொன்னா பண்ணுங்க.
இல்லைங்க, பயனாளி நீங்க தேர்வே பண்ணிருக்கீங்க. அப்புறம் அது எதுக்கு நீங்க காங்கிரீட் வீடு வந்து அப்புறம் எதுக்கு போய் கேன்சல் பண்றீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, இது வார்டு உறுப்பினருங்க அந்தந்த ஏரியாவுல உள்ளவங்களை வந்து கன்சல்ட் பண்ணி தானே போட சொல்றாங்க.
ஆ, நீங்களே இப்ப எடுத்திருக்கீங்க,
நீங்களா முடிவு
இல்லை, இது வந்து குழு
அப்புறம் எதுக்கு இதை கேன்சல் பண்றீங்க?
பண்றீங்க, அது என்ன இருக்கு?
மூலியமா நம்மளே கூட இது பண்ணல. அது வந்து குழு வந்து விசாரிச்சு டெப்டி பிடிஓ, பிடிஓ,
எந்த குழு வந்துச்சு? எந்த குழு வந்துச்சு? குழு பணத்தை எடுத்துப்பாங்க
சரிங்க சிவா,
இன்ஜினியரு.
போய்.
இல்ல, அவங்க வந்து அதிகார
ராமசாமி ராமசாமி கொஞ்சம் இருங்க. இப்போ டெப்டி பிடிஓ பிடிஓ வந்திருந்தாலும் நம்ம பஞ்சாயத்து போகிற முறையில் நீங்கள் போயிருக்கீங்கல்ல, அப்போ என்ன பண்ணுறதுன்னா
ஆ ஆ போறானே.
அந்த ஏரியாவுக்கு தகுந்தபடி வார்டு மெம்பர்களை கூட்டிட்டு போகணும்ல.
மேடம் என்ன கொஞ்சம் கொஞ்சம் மேடம் என்ன அந்தந்த வார்டு மெம்பரை கூப்பிட்டா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம்ல.
வார்டு இருந்தாலும் எப்பயுமே மரியாதை கிடையாது.
நீங்கள்
இல்லை, உங்ககிட்ட நான் உங்ககிட்ட சொல்லணும், சர்வே எடுக்க வந்துட்டு உங்ககிட்ட எல்லாம் சொன்னால தானே எல்லாத்தையும் சொல்லி தானே இது பண்ணது.
சர்வே எடுக்க எதுக்கு எடுத்து செய்யணும்ல.
ஆ
அதே போல பஞ்சாயத்து போல எத்தனை வீடு அரசு கணக்கு கணக்கு அலாட் ஆயிருக்கு.
அது வந்து இப்போ அறுபத்தி ஏழு மொத்தம் ஐம்பத்தஞ்சு வீடு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க.
சரி,
நீ எத்தனை அலாட்ன்றது நீ தெரியும்.
இன்னும் கன்ஃபார்ம் இத்தனை வீடு அலாட் ஆகலைங்க.
நம்ம தேர்வு செஞ்சிருக்குது ஐம்பத்தஞ்சு வீடு.
சரி
நம்ம பஞ்சாயத்துக்கு எத்தனை வீடு அலாட் பண்ணுறது கவர்மெண்ட் பண்ணுன்றது நமக்கு தெரியும்.
சரி, இப்போ இதில் விடுபட்ட நபர்ல என்ன பண்ணணும்?
சேர்த்துக்கலாமே.
சேர்த்துக்க.
நீ போய்
அதுல அந்த ஆரோக்கியமான பேர்லாம் ரோட்ல எடுத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் போட்டோலாம் எடுத்து
வச்சிருக்காங்க. அவங்க பட்டா பத்திரம் இருக்கு,
வீடு
வீடு இருக்கிறது ஏதோ ஒரு வாடகை வீட்டுல இருப்பாங்க.
எந்த
வாடகை வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்க, பட்டா பத்திரம் இருக்கு, அதை கொடுத்தா ஏத்துக்கலாம்ல.
கொடுங்க.
செல்லப்பாளத்து எதிர்ப்புல வீடே இல்லை.
இல்ல சிவா, நீங்க சொல்ற நாங்க நீங்களா முடிவு பண்ணிக்கிறதுக்கு, நீங்களா போய் எடுத்துக்கிறதுக்கு அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்?
இல்லப்பா,
வார்டு மெம்பர்கள் எதுக்கு தேர்ந்தெடுத்துருக்கீங்க?
இல்ல நம்
நாங்க எதுக்கு இந்த வேலையை செய்யறோம்? நாங்க எதுக்கு
இல்ல வார்டு மெம்பர்கிட்ட நம்ம சொல்லி தான் நம்ம இது பண்ணது. இது எடுத்தது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு.
சொல்லி யாரை கூப்பிட்டீங்க?
ரெண்டு வருஷம் ஆச்சு இதை எடுத்து.
மூணு மெம்பர் இருக்கா?
நீ அஞ்சு வருஷத்துல யார்கிட்ட சொன்ன வீட்டை தேர்ந்தெடுக்க சொல்லி?
ரெண்டரை வருஷம் ஆச்சு. யாரை கூப்பிட்டீங்க நீங்க?
அஞ்சு வருஷத்துல யார்கிட்ட சொன்ன சொல்லு?
இப்ப எல்லாத்துலயும் தான் சொன்னது.
ஏப்பா நானா
யார்கிட்ட சொன்னா? என்கிட்ட சொல்லலையா?
எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு
உட்காந்துருக்கேன் சொல்ல, வீடு பார்க்கறவங்க யார்ட்டா சொன்னீங்களா?
ஆ, யார்கிட்ட சொன்ன? நீ யார்கிட்ட சொல்லல, அவ்வளவுதான் நாங்க
இப்ப எங்களுக்கு நாங்க எங்க சப்போர்ட்ல ஒரு நாலு பேத்துக்கு முடியாதவங்க, உண்மையில இல்லாதவங்களுக்கு அதை பண்ணி கொடுங்கன்னு நாங்க சொல்றது கூட அந்த அதிகாரத்தை நீங்க கொடுக்கலன்னா, நீங்களா ஒரு சௌரியத்துக்கு ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதுல என்ன இருக்கு?
சொல்றாங்க, கோர்ட்டுக்கே வர்றது இல்ல.
இன்னொரு விஷயம் என்னன்னா சிவா, இப்போ வார்டு மெம்பர் வந்து மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் வார்டு மெம்பர். அந்த வார்டு மெம்பர் வந்து அந்த முடியாதவங்களுக்கு ஒரு நாலு பேர் செஞ்சு வச்சா கணக்கு வார்டு மெம்பர் வந்தாரியா, எங்களை எங்களுக்கு வீடு இல்லை, நீங்க செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு ஒரு பேர் வரணுன்றதுக்காக அவங்க ஆத்திரப்படுறாங்க. அதை கொஞ்சம் மனசுல வைங்க.
இல்ல இல்ல, அதுக்கெல்லாம் வார்டு மெம்பர்லாம் கிடையாது. தெருவுல தண்ணி வரல, லைட் ஏரியல, குப்பையா கிடக்கு.
ஃபைனல் பண்ணாலே ஃபைனல் பண்ணாலும் உங்ககிட்ட கையெழுத்து வாங்கி தான் இது பண்ண போறோம்.
அதை கேள்வி கேட்கறதுக்கு மட்டும்தான் வார்டு மெம்பர்.
ஏய், நீங்க எதுக்கு கையெழுத்து வாங்குறேனே தெரிய மாட்டேங்குது. கையெழுத்த போனா நாங்க வாட்டுக்கு போட்டுறோம். நீங்க எதுக்கு போறேன்னே தெரியாம இது வரைக்கும் அப்படிதான் போட்டுருக்கா.
நீங்க நம்பர் பூரா புறக்கணிக்க வேணாம்.
சும்மா நம்ம வந்து நம்ம சொல்லிக்கிருக்கோம்.
நம்பர் பூரா நீங்க புறக்கணிக்க வேணாம். நம்பர் பூரா சேர்ந்து
ஆஹ் இப்ப இவ்வளவு வேலையர் வந்து இப்ப
எத்தனை நம்பர் இருக்கீங்க? உங்க இஷ்டம் செய்யலாம். நீங்க புறக்கணிக்க வேணாம்.
மட்டும் பார்த்துருக்கோமே.
இப்ப இதுக்கு கையெழுத்து போடாம விட்டா தண்ணி வரான்னு நினைச்சிட்டு நாங்க கையெழுத்து போடுறோம்.
இது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? உங்களுடைய குடியிருப்புக்கு வந்து நான் ஒரு ரெண்டு பேத்துக்கு வாங்கி கொடுத்தா கூட அது
அடுத்த ரெண்டு வருஷம் கேட்பாங்க.
எப்படி கேட்டாலும்
விலை கொடுக்குமா இல்லையா?
ஒருத்தரை வாங்கிட்டாலும்
ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா விலை கொடுக்குமா இல்லையா? அதையே என்னால செய்ய முடியல. இந்த ஒரு விஷயத்தை கூட நான் செய்ய முடியலங்கும் போது நான் எதுக்கு வார்டு மெம்பரு
நம்பரை கேட்காம உங்களுக்கு வீடு இருபத்தஞ்சாயிரம் வாங்கி போட்டு விடுவாரு.
தேவை எங்களுக்கு?
கூட்டம்னா அதோட முடிஞ்சு. அடுத்த கூட்டத்துல கூட்டிட்டு போறாரு. கூட்டம் மாசம் மாசம் கூட்டம். இது வரைக்கும் அஞ்சு வருஷத்துல எத்தனை கூட்டம் போட்டாரு?
ஆ
சொல்ற வீடு சொல்லாத ரெண்டாவது பிரச்சனை.
இந்த வருஷம் பத்து பதினாலு நாங்கள் கடன் வாங்கி
உங்களை கேட்கறதுக்கு ஒரு வார்த்தை வந்திருக்கு. நாங்க இது வரைக்கும் அஞ்சு வருஷமா யாரும் இந்த ரெக்கமெண்டேஷனே வரல. நீங்களா எந்த வேணும்னா நீங்களா தான் செய்வீங்க. நாங்க எதுவுமே சொல்லவே இல்லை.
என்ன இப்பவே ஒன்றா ஒன்றா தகுதியான நபர் இருந்தா கொடுங்க, சேர்த்துக்கலாம் தான் நானும் சொல்றேன்.
அதுக்கு அவங்களே நேரா பார்த்துட்டு
அதான் கூப்பிட்டு வருவான், கூப்பிட்டு வந்து பார்த்துருவான், பார்த்துட்டு
அது எடுத்தா சரிதான் போய் அதிகாரி எடுத்தா சரிதான்.
நீங்க முடிவு பண்ணாதீங்க. எங்களை மறுபடி வந்து நீங்க அதை கேட்காம செய்யறது தவறு. மறுபடி ஒரு தடவை பரிசீலனை பண்ணலைன்னா அது வந்து நாங்க புற புறக்கணிக்கிறோம். இதுக்கு வந்து நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம்.
இந்த ஐம்பத்தஞ்சு வீடு இந்த வருஷத்துலயே முடிஞ்சிருமா இல்ல அப்படி இந்த பீரியடுக்குள்ள முடிஞ்சிருமா?
இந்த வருஷம் இப்பதான் சொல்லல, கவர்மெண்ட்ல இருந்து எத்தனை அலாட் பண்றாங்கன்றது தெரியல.
அது இன்னும் தெரியல.
ஆமா, பயனாளிகளை தேர்வு பண்ணியிருக்கோம். இன்னும் வேணும்னா பயனாளிகளை தேர்வு பண்ணுவோம். வருஷம் வருஷம் எத்தனை வீடு அலாட் பண்ணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி முன்னுரிமை செஞ்சு கொடுத்துட்டு.
வெறும் அலாட் மட்டும்தான்.
முன்னுரிமைன்றதை விட நம்ம ஊராட்சிக்கு உட்பட்ட பதினோரு கிராமம் பன்னெண்டு கிராமம் இருக்கு. ரொம்ப அடிமட்டத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஆள் ஒரு ஆள் போடுங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் அதுக்கடுத்து அடுத்து வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா, அதுக்கடுத்து கொஞ்சம் அதுக்கு மேலே இருக்காள் போடுங்க. அப்படிதான் போடணும். சிவராமனுக்கு வேண்டப்பட்ட ஆளு, கான்ட்ராக்டர் வேண்டப்பட்ட ஆளு, கணேசன் வேண்டப்பட்ட ஆளுன்ற பேச்சு இடம் இருக்கக்கூடாது. ஏன்னா முடியாத ஆள் தான் அந்த வீடு வீடு ஐயா எனக்கு இந்த வீடு வந்துச்சா வந்துச்சான்னு கேட்குறாங்க.
முடியாத ஆளுக்கு எப்படி நீங்க ஒதுக்கி அவங்க எப்படி கட்டுவாங்க? மூணு லட்சத்துல கவர்மெண்ட் கொடுக்குற மூணு லட்சத்துல எப்படி அவங்க கட்டுவாங்க?
ஏன் ஏன் கட்ட முடியாது? ஏன் கட்ட முடியாது?
எப்படி அவங்க சொல்ற அளவுக்கு அவங்க அப்படித்தான் கட்டுறாங்க நம்ம தேர்ந்தெடுப்பாங்க. முடியாத ஆளெல்லாம் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க?
அது கடை வாங்கி கூட கட்டுவேன்றாங்களா? ஆ ரைட், நான் ஏற்றுக்கிறேன். இல்லை என் காசு கூட கட்டி கொடுத்துறேன்.
தேர்வு செய்வாங்க, கட்டுறாளா பார்த்து தேர்வு செய்வாங்க. கட்ட முடியாத ஆளா தேர்வு எடுக்க மாட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், முடி முடியாத ஆளுக்கு போட்டு கொடுங்க. என்ன இது முடிய முடியாத காசை போட்டு நம்ம கட்டுவான், வந்தாலும் எடுத்து கொடுக்க வேலை முடிஞ்சு போச்சு.
அது யார் எங்க எங்க வீட்டுல எங்க ஊர்ல ஒருத்தர் அதே மாதிரி கடைசியா முடிச்சுட்டாங்க. மூணு வருஷம்.
நாங்களும் இருந்து ஒத்துழைப்பா செஞ்சோம்னா இந்த பிரச்சனையே இல்லை. இந்த கேள்விக்கு ஒரு இதே கிடையாது. நீங்க எல்லாமே நீங்க முடிவெட்டு டிவியை பார்க்க வேண்டியதானே, இதை பார்க்க வேண்டியதானே, இதெல்லாம் என்ன ஒரு பதில், என்ன ஒரு பேச்சு? எல்லாம் தான் பார்ப்போம். நம்ம முறையா வந்து ஒரு பஞ்சாயத்து போடணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டடம் இது தனியா இருக்கு. அதை அவர் கூப்பிட்டு எங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை முதல் போடணும். அதுக்கப்புறம் அவரவர் வார்டில் வந்து தகுதி அடிப்படையில உண்மையிலே இல்லாதவங்க யாருன்றதை தேர்வு பண்ணலாம். நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விடணும். அதை நாங்க பண்ணணும். ஒரு வீடு கொடுத்தாலும் எங்களுக்கு மனநிறைவா இருக்காது. நீங்க வாட்டுக்கு போனீங்கன்னா அப்ப நாங்க யாருன்னு உங்களை கேட்கிறோம். நீங்க வரும்போதெல்லாம் நான் டிவி நியூஸ் பார்க்க முடியாது. நீங்க வரும்போதெல்லாம் நாங்க வந்துட்டு இதுல பண்ண முடியாது. அது.